வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் அஸ்ட்ரோ மல்லிகா. குணமிகு வியாழ குரு பகவானே, மனமுள வாழ்வை மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ குருபரநேசா, கிரக தோஷமின்றி கடாசித்தருள்வாய். குரு பகவான் வருகிற ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி சித்திரை மாதம் 9ஆம் தேதி அதிகாலை 5:14 மணிக்கு மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ராசிக்கு 11வது இடத்தில் அமர்ந்த குரு பகவான் ராசிக்கு 3வது இடத்தை 5வது பார்வையாகவும், ராசிக்கு 5வது இடத்தை 7வது பார்வையாகவும், ராசிக்கு 7ஆம் இடத்தை 9வது பார்வையாகவும் பார்க்கிறார். இந்த குரு பெயர்ச்சியால மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மற்றவர்களை வசீகரம் செய்யும் மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 11வது இடத்தில் குரு பகவான் அமர்வது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான பலன் அளிக்கக்கூடியது. இதனால் உங்களுக்கு என்ன பலன் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு மூத்த சகோதரருடைய அன்பும் அரவணைப்பும் ஆதரவும் இப்போ கிடைக்கும். இது வரைக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் மாறி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றுமை அதிகரிக்கும். அவர்களுடைய சப்போர்ட் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். நல்ல செல்வ நிலை உயரும், பொருளாதார நிலை உயரும். அதாவது மற்றவர்களுடைய செல்வம் கூட சேரக்கூடிய காலம். மிதுன ராசிக்காரவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நண்பர்கள்லாம் கூட உதவி செய்யக்கூடிய காலமாக இருக்கும். அதாவது உங்களுக்கு இளைய சகோதரர் இருந்தாலும் சரி, உங்களுடைய நண்பர்களும் சரி, உங்களுடைய மூத்த சகோதரர்களும் சரி, எல்லாருமே இப்போ உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் எந்த ஒரு வேலை பார்த்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் சரி, கண்டிப்பாக அதில் நல்ல ஒரு லாபம் வருமானம் நிச்சயம் வரும் உங்களுக்கு. குரு பகவான் உங்களுக்கு 7, 10 குடைவர் அப்படிங்கிறதுனால 11வது இடத்துல அமர்றார் அப்படிங்கிறதுனால தொழிலில் ஏதேனும் விரிவாக்கம் செய்யலாமா அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுறது அப்படின்னா தாராளமாக செய்யலாம். நீங்கள் செய்துட்டு இருக்கிற தொழிலில் நல்ல லாபம் பெறக்கூடிய அருமையான பொற்காலம் உங்களுக்கு இப்போ. இந்த 11வது இடம் அப்படிங்கும்போது கொஞ்சம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, வெளியிடத்தில் இருக்கக்கூடிய நட்புகளை கொஞ்சம் கவனத்தோட வச்சுக்கணும், அளவோட வச்சுக்கணும். இந்த விஷயத்தில் மிதுன ராசிக்காரர்கள் ரொம்ப கரெக்டாக இருக்கணும்.
ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய மூணாவது ஸ்தானத்தை பார்க்கிறார். இளைய சகோதரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணாவது ஸ்தானத்தை பார்க்கிறார் குரு பகவான். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களுடைய இளைய சகோதரம் வீட்டில் வந்து புத்திர வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்கக்கூடிய காலம். திருமணம் செய்து ரொம்ப நாள் வந்து புத்திர பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் வந்து நிச்சயம் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு புத்திர வாய்ப்பு நிச்சயம் உண்டு. ஃபோன் மூலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மகிழ்ச்சியான மங்களகரமான செய்தியை நீங்கள் கேட்பீங்க. நல்ல செய்தி, நல்ல ஒரு இனிப்பான செய்தி, நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஃபோன் மூலம் வரும். உங்களுடைய முயற்சிகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாமதமானாலும் கண்டிப்பாக வந்து வெற்றி பெறும். மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறது நிறைய சேரும். பொன் பொருள் இது எல்லாமே வந்து நிறைய சேரக்கூடிய காலம். கையெழுத்து ஏதாவது போடக்கூடிய ஒரு நேரம் வந்துச்சு அப்படின்னா, அதாவது ஒப்பந்தங்கள் ஏதேனும் அதில் கையெழுத்து போடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் வந்துச்சு அப்படின்னா மிதுன ராசிக்காரர்கள் அதில் நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா கையெழுத்து போடுங்க. இந்த விஷயத்தில் கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருந்துடாதீங்க, சரிங்களா? ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலம். மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்க அப்படின்னா தொலைத்தொடர்பு சாதனங்களை குறிக்கக்கூடிய விஷயம். அப்போ நம்ம அதிகமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோன் யூஸ் பண்ணிகிட்ருப்போம். இதில் வந்து அந்நிய நபர்களுடைய பேச்சுவார்த்தையை ஓரளவுக்கு குறைச்சிக்கணும். வெளி வட்டாரத்தில் அதிகமாக நட்பு அப்படிங்கிறத ஃபோனில் நட்பு வச்சுக்கிறது அப்படிங்கிறத குறைச்சிக்கணும். ஏன்னா இது வந்து சரியான விஷயமா வராது. குரு பகவான் வந்து ராகு கூட சேர்ந்து இருக்கிறார் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தேவையில்லாத ஒரு எண்ணங்களை உருவாக்கக்கூடிய கால சூழலாக இருக்கும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஃபோனில் பேசும்போது தேவையில்லாமல் யாரு கூடயும் பேசாதீங்க. இதில் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கங்க. மற்றபடி உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் அருமையான ஒரு காலமாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் அவர்களுக்கும் திருமண யோகம் உண்டு. அவர்களுடைய இளைய சகோதரம் யாரும் இருந்தாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப நாளாக திருமணத்துக்காக காத்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் திருமண வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு நிச்சயம் உண்டு. எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களுடைய வீட்டில் சுப காரியம் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த வருஷம் வந்து எல்லாருக்குமே சுப காரியம் நடக்கும். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது இடத்தை பார்க்கிறார். அப்போ மிதுன ராசிக்காரர்கள் இது வரைக்கும் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமண யோகம் இந்த ஆண்டு உண்டு. அதே போல் புத்திர பேருக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயம் புத்திர பேரு கிடைக்கும். டெஸ்ட் டியூப் பேபி இதெல்லாம் வந்து முயற்சி பண்ணலாமா அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு வந்து நல்ல பலன் கொடுக்கும். இப்போ போய் நீங்கள் அந்த டெஸ்ட் டியூப் பேபிக்காக முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு வந்து அது நல்ல பலன் கொடுத்து நீங்கள் உங்களுடைய வாரிசுகளை கண்ணில் பார்த்துடலாம், சரிங்களா? அதனால் மிதுன ராசிக்காரர்களுக்கும் புத்திர யோகம் நிச்சயம் உண்டு.
பூர்வீக சொத்துக்கள் ஏதேனும் விற்காமல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல விலைக்கு அந்த பூர்வீக சொத்து அப்படிங்கிறது விற்கும். ஆனால் அந்த சொத்தை விற்று அதில் வரக்கூடிய லாபத்தை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். உங்களுடைய வீட்டில் திருமண வயதில் யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா நிச்சயம் அவங்களுக்கு இப்போ வந்து திருமண காரியம் கைகூடி வரும். அதாவது எதிர்பார்த்த சுபகாரியம் எல்லாமே நடக்கக்கூடிய காலம். மிதுன ராசிக்காரர்களுக்கு அருமையான ஒரு சிறப்பான காலம் இந்த குரு பெயர்ச்சி காலம். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7வது இடத்தை பார்க்குறார். அப்போ உங்களுக்கு வந்து திருமண யோகம் உண்டு. நல்ல பொருளாதாரம் உள்ள கலத்திரமாக அமையும். உங்களுக்கு வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பொருளாதாரம் உயர்வுடைய கலத்திரமாக அமைவார். காதல் திருமணம் நிறைவேறும். மிதுனராசிக்காரர்களுக்கு காதல் இருந்துச்சு அப்படின்னா அந்த திருமணம் பெற்றோர்களுடைய அங்கீகாரத்தோட திருமணம் வந்து நிறைவேறும். வீட்டில் திருமண வயதில் யார் இருந்தாலும் சரி அவங்களுக்கும் வந்து திருமண யோகம் உண்டு. கூட்டு தொழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறத கொடுக்கும். பார்ட்னராக இருக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இது வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு கண்டுக்காமல் இருந்தீங்க, வர லாபத்தை மட்டும் வாங்கிட்டு பேசாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்போ கொஞ்சம் கவனத்தை எடுத்து பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கிற ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த பிஸ்னஸில் என்ன நடக்குது அப்படிங்கிறத கவனிக்கணும். ஒருத்தர் மட்டும் பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே பிஸ்னஸை சேர்ந்து கவனத்தில் பார்த்துக்கணும். ஏன்னா குரு வந்து ராகு கூட சேர்ந்துருக்காரு இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஏதாவது ஏமாற்றிக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது உருவாகும். அதனால் கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனத்தோட ரெண்டு பேர் சேர்ந்து பார்த்துக்கங்க, சரிங்களா? அதே மாதிரி கண்டிப்பாக தொழிலில் இந்த பார்ட்னர்ஷிப் தொழில் அப்படிங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இது வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளார ஏதேனும் கருத்து வேறுபாடு இருந்து பிரிஞ்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த தம்பதிகள்லாம் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஒன்றாக சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வீங்க. இதில் எந்த மாற்றமும் கிடையாது. மிதுன ராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது புதுசாக இப்போ ஒரு தொழில் செய்யலாமா அப்படிங்கிற எண்ணம் வந்து உருவாகும். அதுலேயும் உங்களுடைய சகோதரரையே பார்ட்னராக சேர்த்து பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணம் உருவாகும். சேர்த்துக்கிட்டாலும் பரவாயில்லை, தொழில் வந்து நல்லா தான் இருக்கும். உங்களுடைய கூட பிறந்தவங்களையே வந்து பிஸ்னஸ் பார்ட்னராக போட்டு நீங்கள் பண்ணலாம். இது வந்து சப்போர்ட்டாக நல்லா இருக்கும். அவங்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் சகோதரர் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்பி நீங்கள் பாட்டுக்கு விட்டுட்டு இருந்துடக்கூடாது, சரிங்களா? அதனால் ரெண்டு பேர் சேர்ந்து செய்கிறீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்துக்கணும். என்ன லாபம் என்ன வருமானம் அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டு பேர் சேர்ந்து கரெக்டாக பார்த்துக்கணும். அண்ணன் தானே தம்பி தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா கடைசியில் வந்து யாரோ ஒருத்தர் ஏமாற்றக்கூடிய சூழல் அப்படிங்கிறது உண்டாகிரும். அதனால் அண்ணனாக இருந்தாலும் சரி தம்பியாக இருந்தாலும் சரி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பிஸ்னஸை பார்த்துக்குங்க. மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அபிலாசைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நல்ல பொருளாதார உயர்வு, நல்ல செல்வ நிலையில் உயர்வு அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை தரம் நிச்சயமாக உயரும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயம் உருவாகும். உங்களுடைய எல்லா ஆசைகளும் பூர்த்தியாகும். ஆனால் அதில் வந்து நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா, ஒரு லாபம் உங்களுக்கு வருது அப்படின்னா அதை வந்து போதும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கணும். இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்லிட்டு அகலக்கால் வைக்கிறது அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து செய்யக்கூடாது, சரிங்களா? இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, 10 ரூபா உங்களுக்கு இன்றைக்கி லாபம் கிடச்சிச்சா போதும், அப்பா எனக்கு 10 ரூபா கிடச்சிச்சில்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கணும். அதை விட்டுட்டு இல்லை இன்னும் எனக்கு ஒரு 100 ரூபா கிடைக்கிறதுக்கு நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி எடுத்து போகக்கூடாது. அதாவது பேராசை அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. வர்றது போதும் அப்படின்னு சொல்லி நினச்சி இருங்க. கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில் நல்ல ஒரு பொருளாதாரத்தை நீங்கள் அடைவீங்க. அதிக ஆசை அப்படிங்கிறது எதுலேயுமே படாதீங்க, சரிங்களா? மிதுன ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோனில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத நபரோட அதிகமான பேச்சுவார்த்தை இதெல்லாம் வந்து வச்சுக்க கூடாது. வெளி நட்புகளை வந்து தவிர்த்துக்கணும். ஆண் பெண், ஆணாக இருந்தாலும் சரி பெண் நட்புகளை தவிர்க்கணும். பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா ஆண் நட்புகளை தவிர்க்கணும். இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க. அதே போல் கையெழுத்துக்கள் போடும்போது ரொம்ப கவனத்தோடு இருங்க. இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. மற்றபடி இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ராஜயோகம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் இருக்கும். குரு பகவான் ராகு பகவானோட சேர்ந்து இருக்கிறார் அப்படிங்கிறதுனால நல்ல தனவரவு, நல்ல பொருளாதார வரவு, உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நற்பலன்கள் நடக்கக்கூடிய காலமாகத்தான் இருக்கும். வீட்டில் சுபகாரியம் அனைவருக்குமே நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த சுபகாரியம் அனைத்துமே நடக்கும். மிதுன ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் மாதா மாதம் திருச்செந்தூர் முருகன் வழிபாடு செய்து வருவது அப்படிங்கிறது மிகச்சிறந்த உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவில் எதுவாக இருந்தாலும் சரி, அங்கே உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகச்சிறந்த ராஜயோகத்தை கொடுக்கும். மிதுன ராசிக்காரர்கள் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கேள்விகளை பதிவு செய்யலாம். ஜாதக ஆய்வு செய்வதற்கு கட்டணம் உண்டு. சந்தேகம் கேளுங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் ஃபோன் பண்ணிவிட்டு நான் இந்த தேதியில் பிறந்திருக்கிறேன், எனக்கு வந்து பலன் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு உடனே கேட்க ஆரம்பிச்சிடுறீங்க. சுய ஜாதகம் ஆய்வு செய்வதற்கு வந்து தனி கட்டணம் உண்டு, சரிங்களா? உங்களுக்கு இப்போ நம்ம சொல்லியிருக்கிற விஷயத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து கேள்வியாக கேட்டுக்கலாம். ஆனால் சுய ஜாதகம் அப்படின்னு வரும்போது அதுக்கு வந்து கட்டணம் உண்டு.
மிதுன ராசி அன்பர்கள் உங்களுடைய நண்பர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஜோதிட உலகம் வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த லிங்கில் டச் பண்ணிவிட்டு குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வரும் நாட்களில் மீதம் உள்ள ராசிகளுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் இடம்பெற இருக்கிறது. சப்ஸ்கிரைப் செய்த நல்வுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். புதிதாக இந்த வீடியோவை பார்ப்பவர்களாக இருந்தால் ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.